மத்திய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படும் என்றும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத பட்சத்தில் 2000 கோடி ரூபாயை தர சட்டத்தில் இடமில்லை, அரசியல் காரணங்களுக்காகவே தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு எதிர்க்கின்றது, இந்த கொள்கையை ஏற்றால்தான் நிதி என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சிற்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வரக்கூடிய இந்த சூழலில் திமுக சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிப்பு, யூசிஜி புதிய விதி, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சென்னையில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் 18/2/2025 சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும், பிளவுவாத சக்திக்கு எதிராக ஓரணியில் நிற்கும் தமிழகத்தை பாஜக வீழ்த்த முயற்சிக்கின்றது என்று அந்த அறிக்கையில் தெரிவித்து, இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன், திராவிட கழக தலைவர் கி. வீரமணி, தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கு கொள்வார்கள் என்று அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது.